அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று நாற்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பத்து ஜம்பூத் தாதகி சண்ட ஐராவதேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ம்ீம் தாகி ஷண்ட பூர்வவிஜய ஐராவக்ஷத்த வர்மா கால தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பூர்வவிஜய ஐராவக்ஷத்தன கால விரோஜன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதக்ஷத்திர வதமானிஜனீங்கரமஜனேவாய நம ீம் ஸ்ரீ விரோஜன தீர்த்தங்கர வனகாலீவிஜனதீரங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் ராதகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதட்சேத்த வர்மா கால விரோஜன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ராதகீண்ட பூர்வவிஜய ஐராவதேத்திர வரமா கால விரோஜன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாகீஷண்ட ஸ்ரீ விரோஜன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தன கால விரோஜன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஸ்ரீம் தாத கீஷந்தே பூர்வ விஜயமேறு ஐராவத் சेत्रே வர்தமான ஸ்ரீ விரோஜன तीर्थங்கர பரமஜன தேவாய நமோ நமஹ